ஓம் ரீம் ரீம் க்ளீம் வாட்ல கலக்கே வலிங்காட மந்திரஹ மந்திரஹ மந்திர. ஓம் சக்தி ஓம் சக்தி. பாரு, பாத்தியா பாத்தியா? நீ என்ன நினைச்சிருக்க சொல்லு?
நான் வந்து கடவுள்.
என்ன கடவுள் நினைச்சிருக்க? சிவன். சிவன் கடவுள் தானே நினைச்சிருக்கு.
ஆமா,
எது என்ன தெரியுது? சிவன் சிவன்.
ருத்ர தாண்டவம் மாதிரி இருக்கு.
நல்லா பாத்தியா? ஓம் சக்தி ஓம் சக்தி.
Roja tamil tv வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம திருவேற்காடுல ஸ்ரீ கருமாரி அம்மன் ஜோதிட நிலையத்துக்கு வந்திருக்கோம். வணக்கம் சாமி. ஸ்ரீ கருமாரி அம்மன் ஜோதிட நிலையம்.
வணக்கம் ஐயா. ஆமா, ஸ்ரீ கே ஐயப்பராஜு.
உங்க பேரு? ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ சாமி, உங்க ஜோதிட நிலையத்துக்கு வரணும்னா ஜாதகம் வேணுமா?
ஜாதகம் நிறைய பேருக்கு இருக்காது சுவாமி. எதுக்குன்னா வந்து
அப்ப ஜாதகம் இல்லாதவங்களுக்கு, டேட் ஆஃப் பர்த் தெரியாதவங்க, பிறந்த நேரம் தெரியாதவங்களுக்கெல்லாம் நீங்க எப்படி அவங்களுக்கு ஜோதிடம் ஜாதகம் சொல்லுவீங்க?
சுவாமி, நாங்கள் வந்து அதுதான் நம்ம ஸ்பெஷாலிட்டி. நிறைய பேர் வந்து ஜோதிடர்கிட்ட போகிற என்ன சொல்லுவாங்கன்னா, ஜாதகம் எடுத்துட்டு வா, அப்புறம் உன் டேட் ஆஃப் பர்த் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, ஜாதகம் இல்லைனாலும் அவங்க கைரேகை வச்சு பார்ப்போம், இல்லைன்னா முகரேகை வச்சு பார்ப்போம்.
ம் ஆ.
நாங்கள் வந்து எத்தனை மை போட்டு பார்ப்போம்.
ஓ, வெத்தலையில் மை போட்டு பார்ப்பீங்களா?
வெத்தலை மை போட்டு, எத்தனை மை போட்டு பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்க போகிறது, அவங்க எதிர்காலம் பற்றி என்ன, எதிர்காலம் பற்றி தெரியும், நடக்கிறது நடந்தது நடந்து போன விஷயங்கள் கூட வெத்தலை மை போட்டு பார்த்து தெரியும்.
வெத்தலையில் மை போட்டால் என்ன தெரியும்? எப்படி காட்டுக்கு பார்க்கலாம் வெத்தலை மை போட்டு காட்ட முடியுமா?
அது நான் பார்ப்பேன், நான் கண்டிப்பாக பார்ப்பேன்
சாமி, நீங்க வந்து எல்லாத்தையும் பார்க்குறேன், அப்படி பார்க்குறேன், இப்படி பார்க்குறேன்.
ஐயா. ஆமாம்
இந்த பில்லி சூனியம் இதுக்கெல்லாம், இந்த கட்டை இதுக்கெல்லாம் மை போட்டு கீ போட்டு பார்ப்பானீங்களே, அது என்ன?
ஆமாம் ஆமாம் ஐயா.
அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது எப்படி பார்ப்பீங்க?
ஐயா, இந்த இடத்துல என்னன்னா, நம்ம தேவி கொடுத்த ஒரு வரம், கருமாரியம்மன் கொடுத்த ஒரு வரத்தினால் வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும்.
ம்
கெட்டது நான் கண்டுபிடிப்பேன், நல்லதே கண்டுபிடிப்பேன்.
ம்
நல்லது இருந்தா ஓகே, கெட்டது இருந்தா அவங்களுக்கு உடம்புக்குள்ள தெரியாது. அதை நான் வந்து வெத்தலை மை போட்டுட்டு அவங்க கண்ணுக்கு கூட நான் காட்ட முடியும்.
அப்ப என்ன அது மந்திரமா? நீங்க என்ன மந்திரவாதியா?
மந்திரவாதி கிடையாது ஐயா. இது வந்து தேவி கொடுத்த ஒரு வரம்.
ம்
எதுக்குன்னா நான் இந்த இடத்துல இருக்கிறது எதுக்காக தெரியுமா?
ம்
மக்களுக்கு உதவி செய்யணும், கஷ்டத்துல இருக்கிற ஆளுன்னு காப்பாத்துறதுக்காக தான் தேவி வரம் கருமாரியம்மா வரத்தினால தான் நான் திருவேற்கால இருந்து பல வருஷமாக இந்த ஜோசியம் பார்த்துக்கிட்டே இருக்கு.
ம்
நான் வந்து எல்லாமே தெய்வ வாக்கு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால இந்த தீய சக்தி, இந்த பொறாமை, இந்த பில்லு சூனியமும், இந்த குட்டி சைத்தானும் யார் யார் உடம்பு மேல இருக்கோ இல்லையோ கூட நான் வெத்தல இருந்து கூட நிறைய பேருக்கெல்லாம் பார்த்துட்டு நான் சொல்றது உண்டு. அந்த சக்தி நம்ம கிட்ட இருக்கு. இப்போ நீ காட்டுற, நீ பார்க்குற மாதிரி இருந்தா நான் இப்போ உங்க கண்ணுக்கு காட்டுவேன்.
ஓ, நான் ரெடி. காட்டுக்கு பார்க்கலாம்.
கண்டிப்பா ஐயா, நான் பார்ப்பேன், நான் காட்டுறேன், இப்போ காட்டுறேன்.
ஆ ஆ வெத்தலையில மை போட்டு அந்த பில்லி சுனி இதெல்லாம் பார்ப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ, காட்டுவீங்க.
இதுல வந்து நம்ம சக்தி என்னன்னு உங்களுக்கு தெரியணும்.
ம் ஆமா.
என்னோட சக்தி இருக்கா இல்லையா, இந்த சாமிக்கு அந்த சக்தி இருக்கா இல்லையானது உங்களால சொல்ல முடியும். அந்த சக்தி இருக்கு, புரியுதா? நான் இப்ப காட்டுறேன் பாருங்க.
ம் ம்
ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தர பரபிராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவலோக மாத லோககரண பரமேஸ்வரி வீஸ்வர ஆதிசக்தி பராசக்தி కంచి కామాక్షి మధుర మీనాక్షి కాశీ విశాలాక్షి సర్వేశ్వర సర్వమంగళదాయిని సర్వకార్య ప్రసన్న ప్రసన్న ప్రసన్న. ஓம் ரீம் ரீம் க்ளீம் ஹைம் ரீம் ரீம் க்ளீம் ஹைம் ரீம் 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 க்ளீம் ஹைம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரீம் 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 க்ளீம் ஹைம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரீம் க்ளீம் ஹைம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரீம் ரீம் க்ளீம் ஹைம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரீம் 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 க்ளீம் ஹைம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் ரீம் ரீம் க்ளீம் ஃபட் ஸ்வாஹா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஓம் தேவி ஓம் பராசக்தி ஸ்ரீ ராஜராஜேஸ்வர திரிபுர சுந்தர பரபிராமிக மூகாம்பிக சாமுண்டேஸ்வரி தேவலோக மாத லோககல்யாண பரமேஸ்வரி வீஸ்வர ஆதிசக்தி பராசக்தி కంచి కామాక్షి మధుర మీనాక్షి కాశీ విశాలాక్షి. ஓம் ஆவாஹயாமி ஆவாஹயாமி ஆவாஹயாமி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. உங்க மனசுக்குள்ள தெய்வ சக்தி பார்க்கணும்னு தோணுதா? தீய சக்தி இருக்கணும், தீய சக்தி பார்க்கணும்னு தோணுதா?
ஓகே சாமி, நான் எந்த சக்தி?
நீ உன் மனசுல என்ன பார்க்கணும்னு தோணுதோ அதை நான் காட்டுறேன். என்னோட சக்தி என்னது உங்களுக்கு தெரியணும்ல?
ஆ
தெய்வ சக்தி பார்க்க போறியா, தீய சக்தி பார்க்க போறியா? உன் கண்ணுக்கு என்ன சக்தி? ஓம் சக்தி ஓம் தேவி. நீ மனசுல ஒன்று நினைச்சிருக்க, அது இப்போ இதுக்குள்ள நான் காட்ட போறேன். அது நீ சொல்லாது, நான் காட்டுக்கு அப்புறம் தான் நீ சொல்லணும், சரியா?
ஓகே.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. ஓம் ரீம் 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 க்ளீம் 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 ரீம் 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 க்ளீம் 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 ரீம் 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 ரீம். ஓம் சக்தி ஓம் காளி ஓம் சக்தி ஓம் காளி ஓம் சக்தி ஓம் காளி ஓம் மகாதேவி நாராயண நாராயண நாராயண. ஓம் కిటికిటికించే కీలకించే వరదన చాలే వాట్ల గెలకే వలింకాడ మంత్రహ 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 ஓம் யோகம் யோகம் காரியம் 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 ஆவாஹயாமி ஆவாஹயாமி. ஓம் பட் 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 ஆவாஹயாமி. ஓம் ரீம் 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 ரீம். தேவி கட்டாட்ச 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 யோக கட்டாட்ச கட்டாட்ச. காட்டணும் காட்டணும், ஐயா மனசுல இருக்கிறது விஷயம் காட்டணும். என்னோட சக்தி தெரியணும் ஐயாக்கு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. என்னோட சக்தி என்னன்னு ஐயாக்கு தெரியணும், நீதான் காட்டணும் தேவி நாராயணி. ஓம் ரீம் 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 ரீம். ஐயா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கை கொடுங்க. ஓ மனசுல இருக்கிற சக்தி நீ என்ன நினைச்சிருக்கீங்களோ அது உங்க கண்ணுக்கு காட்ட போறேன். இது பத்திரமா கையில பிடிச்சிக்கிட்டு நீ என்ன பார்க்க போறியோ அது எல்லாருக்கும் சொல்லணும், இங்க காட்டணும், சொல்லணும்.
ஓகே,
சரியா? உண்மையே சொல்லு, உண்மையே சொல்லு. ஓம் but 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 ராஜயோகாய ரோசமய மகாசக்தாய பரமேஸ்வராய விஷாய துர்காய மகாந்திராய. ஓம் கட் கர் கட் பட் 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 ஆவாஹயாமி. ஓம் ஆவாஹயாமி ஆவாஹயாமி ஆவாஹயாமி. ஓம் ரீம் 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 க்ளீம் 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 பட் ஸ்வாஹ பட் ஸ்வாஹ பட் ஸ்வாஹ. ஓம் மகாதேவி நாராயணி. ஓம் தேவி. பாரு பாரு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. பாரு, பாத்தியா பாத்தியா, தெரியுதா? உன் மனசுல இருக்கிறது என்ன விஷயம் எனக்கு எப்படி தெரிஞ்சுன்னு நினைக்கிறியா?
பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஆ
பாரு, நல்லா பாரு. நீ கடவுள் நினைச்சிருக்கியா, தீசக்தி நினைச்சிருக்கியா, எந்த ரூபம் நினைச்சிருக்கியா, எந்த ரூபம் பார்க்க போறே சொல்லு. நீ என்ன நினைச்சிருக்க சொல்லு.
ம் நான் வந்து கடவுள்.
என்ன கடவுள் நினைச்சிருக்க? சிவன்.
ம்
சிவன் கடவுள் தானே நினைச்சிருக்கு.
ஆமாம்,
எது என்ன தெரியுது? சிவன் சிவன்.
ருத்ர தாண்டவம் மாதிரி இருக்கு.
நல்லா பாத்தியா?
ம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. குடு. ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
சுவாமி, உண்மையிலே நான் வந்து இதெல்லாம் நம்புறதே கிடையாது.
ஐயா ம்
இதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காத விஷயம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் இப்போ காட்டுங்க பாருங்க, உண்மையிலே மிரட்டிட்டீங்க.
ம் ஆமா,
அதாவது நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பா.
நீங்கள் கடவுளை நினைச்சீங்க, தீய சக்தி நினச்சிங்கன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா
நான் கடவுளை தான் நினச்சிக்கிட்டேன். கடவுளை நினச்சிட்டு சிவன் அந்த இமயமலையில் இருக்கிற மாதிரி நான் நினச்சிட்டேன்.
ஆமா ஆமா
நீங்கள் அதே மாதிரியே வந்து கடவுளை நினச்சி சிவன் தெரியார் இருப்பாருன்றீங்க.
ஆமா.
உங்களுடைய இந்த கலை வந்து மேன்மேலும் வளரணும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்கள் நல்லா பண்ணணும்.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சர்வேஜனா சுகுண பவந்து. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. அந்த எலுமிச்சை பழம் கொடுங்க.
ஓம் சக்தி பராசக்தி ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் கருமாரியம்மா ஆசீர்வாதம். சந்தோஷம் சுவாமி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஜெயம் ராம ஜெயம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.